Erode மாவட்டம் பெருந்துறை சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள தனியார் பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து ஓடையில் உப்புத்தன்மையுடன் கூடிய நச்சுக்கழிவுகள் கலப்பதை தடுக்க கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். பெருந்துறை சிப்காட் வளாகத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் சுற்றுவட்டார கிராமங்களில் நிலத்தடி நீர் கடுமையாக மாசடைந்த நிலையில் கிராம மக்களின் தொடர் போராட்டத்தால் கடந்த ஜனவரி முதல் ஓடைகளில் ஆலை கழிவுகளை வெளியேற்றுவது தடுக்கப்பட்டது. இந்நிலையில் அண்மையில் பெய்து வரும் மழையை பயன்படுத்தி சில ஆலைகள் வெளியேற்றும் ரசாயன கழிவுகளால் நல்லா ஓடையில் கழிவுகள் பெருக்கெடுத்துள்ளன. இதற்கிடையே ஒன்பது தனியார் ஜவுளி ஆலைகளை உறுப்பினர்களாக கொண்டு இயங்கும் பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து பதினெட்டாயிரம் டிடிஎஸ் வரை உப்புத்தன்மையுடன் கூடிய ரசாயன கழிவுகள் வெளியேறுவதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது சென்டிமீட்ரு மழை பெஞ்சிருக்குது. ரொம்ப இந்த ஏரியாவே பூரா ரொம்ப மகிழ்ச்சிங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த மழை நீர் வந்து இந்த நல்லா ஓடை வழியாகத்தான் பாலதொழுவு குளத்துக்கு போகுது. அந்த மழை நீர் வந்த வ வர்ற நல்லா ஓடையில் ஆரம்பத்தில் ஐம்பது டிடிஎஸ் தண்ணி தான் வந்தது. நாங்கள் எல்லாமே ஆய்வு பண்ணி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பதினெட்டாயிரம் டிடிஎஸ் வருது. அரசாங்கம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய பாதகத்தை பண்ணிகிட்டு இருக்கிற அந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தை இழுத்து மூடிட்டு முறையாக வந்து விதிப்படி செயல்படுறதுக்கு அனுமதிக்கணும்னு நாங்கள் வந்து எல்லா பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கிறோமுங்க.
மழைநீருடன் கழிவுநீர் கலப்பதோடு பாதுகாப்பற்ற முறையில் சேமித்து வைத்துள்ள திடக்கழிவுகள் மற்றும் உப்புகள் ஓடையில் கலப்பதாக புகார் தெரிவித்ததை அடுத்து சிப்காட் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். சிப்காட் வளாகத்தில் இருந்து நல்லா ஓடை வழியாக செல்லும் கழிவுநீர் ஓடைக்காட்டூர் குளம், கண்ணாயி குட்டை ஆகியவற்றை நிறைத்து நானூற்று எழுபது ஏக்கர் பாலத்தொழுவு குளத்திற்கு செல்வதால் சுற்றுச்சூழல் விதிகளை பின்பற்றாத ஆலைகள் மற்றும் பொது சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.